ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Gayu VJ channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் chikengravy recipe தான் பார்க்க போகிறீங்க. மசாலா எதுவும் கடையில் வாங்கினது சேர்க்காம வீட்டிலே வறுத்து அரைச்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல 1/2 kg சிக்கனை நல்லா மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 10லேருந்து 15 சின்ன வெங்காயத்தை தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் போட்டு ஊற வச்சுருந்தேன். தோல் சீக்கிரமாக உறிஞ்சி வரும்னு சொல்லி. ஸோ அதை எல்லாத்தையும் தோல் உரித்து எடுத்துக்கிறேன். அரை தக்காளி பழத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே சின்ன வெங்காயத்தை நீல வாக்கில் பொடுசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எந்த நான்வெஜ் ரெசிபி செஞ்சாலும் பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் சேர்த்து பாருங்கள், ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ஒரு பச்சை மிளகாவை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கிரேவி செய்கிறதுக்கு முன்னாடி கிரேவிக்கான மசாலாவை ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கிட்டேன். ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துருக்கேன். அது கூடவே 1/4 டீஸ்பூன் மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு பட்டை மிளகாய் சேர்த்து ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக வறுத்து எடுத்துக்கிட்டேன். தென் அது கூடவே பட்டை ஸ்பைசஸில் உள்ள எல்லாத்தையும் ஒன்று ஒன்று ஆட் பண்ணிக்கிறேன். ஸ்டார் பூ, ஒரு துண்டு பட்டை, 5-6 கிராம்பு, பிரியாணி இலை, பட்டைப்பூ எல்லாத்தையும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கிறேன். ஹீட் ஆகினதுக்கப்புறம் மிக்சியில் பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக மசாலா வறுத்து அரைச்சி செஞ்சாலே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கிரேவி செய்கிறதுக்காக மண் சட்டி தான் எடுத்திருந்தேன். ஹீட் ஆனதுக்கப்புறம் 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அது கூடவே கட் பண்ணி வச்ச வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். உப்பு சேர்த்து வதங்கும் போது வெங்காயம் குயிக்காக வதங்கிடும். அதனால் லைட்டாக வெங்காயம் நல்லா வதங்கி எடுத்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச தக்காளி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். அது கூடவே 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். 2 நிமிஷம் மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்ச சிக்கனை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி எதுவும் சேர்க்கலை. ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு விட்டுறலாம். சிக்கன்லேயே கொஞ்சம் தண்ணி விடும், அதிலே லைட்டாக சிக்கன் வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இதுவுமே கிரேவிக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். லைட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டேன். லாஸ்ட்டாக அரைச்சி வச்ச மசாலாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு 2 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இந்த மசாலா கிரேவிக்கு மட்டும் கிடையாது, chiken குழம்பு, மட்டன் குழம்பு, சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி எல்லாத்துக்குமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சுட்டே இருந்தது. இந்த டைமில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி மூடி போட்டுட்டேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எண்ணெய் பிரிஞ்சு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
அவ்வளோதாங்க. எங்களோட சேனல் பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.